அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து நாய் கடி யாருக்கு அல்லது நாய் பிரியர்கள் யார் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். அதாவது நிறைய செல்ல பிராணிகள் இருக்கு. செல்ல பிராணிகள் வந்து நம்ம வந்து குறிப்பா நாய் தான் வந்து நிறைய பேர்ல நாய் பூனை அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த பூனையை வளர்ப்பதை விட நாயை வளர்க்குறவங்க தான் ரொம்ப அதிகம். ஏன்னா நாய்க்கு மோப்ப சக்தி அப்படிங்கிறதால வீட்டுக்கு யாருன்னா வந்தா புதிய ஆட்கள் வந்தா அது இந்த குறைக்கிறது இந்த மாதிரி இருக்கிறதால ஒரு பாதுகாப்பு. அது மட்டும் இல்லாம அதன் மீது பிரியமும் நிறைய பேருக்கு இருக்கு. அதுதான் இந்த வீடியோல பார்க்கிறோம். அதாவது நம்முடைய வளர்ப்பு பிராணிகள் அல்லது செல்ல பிராணிகள் அப்படிங்கிறது எந்த பாவனா, ஆறாவது பாவம் தான் செல்ல பிராணிகளை குறிக்கக்கூடியது. அதாவது வளர்ப்பு வளர்ப்பு பிராணிகள். அதாவது ஆறாவது விட கால்நடைகள் அப்படின்னு படிச்சிருப்போம் நம்ம காரகத்துல. ஆறாவது வீடு கால்நடைகள் அப்படின்னு படிக்கும்போது இந்த ஆறாவது வீடு வந்து லக்னத்துக்கு சமமான பாவம் இல்லை. லக்னத்துக்கு சமமான பாவம் என்பது ஏழாவது வீடு. அப்ப லக்னத்துக்கு சமமற்ற பாவம், லக்னத்தை விட உயர்ந்த பாவமோ அல்லது லக்னத்தை விட தாழ்ந்த பாவமோ. ஏன்னா இது ஆறாவது வீடு லக்னத்துக்கு வெற்றி ஸ்தானமா இருக்கு இல்லையா? அப்ப நாம யாரை டாமினேட் பண்றோமோ, நம்ம வீட்டுல ஒரு பிராணியை வளர்க்கும் போது அதை நாம டாமினேட் பண்றோம் இல்லையா, நம்ம கண்ட்ரோல்ல தான் அது இருக்கு. அதனால ஆறாவது பாவம் என்பது வளர்ப்பு பிராணிகளை குறிக்கிறது. இந்த ஆறாவது பாவம் என்பது அதாவது எட்டாவது பாவம் அது ஆபத்தான மிருகம். இப்போ ஒரு வீட்டுல ஒரு சிங்கம் வளர்க்குறாங்க, புலி வளர்க்குறாங்க, பாம்பு வளர்க்குறாங்கன்னா அது கடிச்சா ஆள் காலி. அது அது எட்டாவது வீடு. ஆனா நாம டாமினேட், நம்ம கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பிராணிகள் என்பது ஆறாவது பாவம். ஓகேங்களா? அதாவது ஆறாவது பாவத்தை வேலைக்காரர்கள் நம்ம சொல்லுவோம், நம்ம கண்ட்ரோல் இருக்கிறவங்க அப்படிங்கிறது ஆறாவது பாவங்கிறதுல இங்க நாய்கள் செல்ல பிராணிகள் எல்லாம் ஆறாம் பாவத்துல வந்துடும். இதற்கு காரகன் யாருன்னா சனி. சனி வந்து சனியோட காரகம் நமக்கு தெரியும். அடிமைங்கிறது சனியோட காரகம். அடிமை அப்படிங்கிறது சனியோட காரகமா இருக்கிறதால அப்போ ஒரு ஜாதகத்துல ஆறாவது வீடு ஆறாவது வீடு வந்து எட்டு பன்னெண்டு அப்படின்னு தொடர்பு கொண்டாவோ அல்லது சனி எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாவோ இவர்களுக்கு நாய்க்கடி மூலமா பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன் அப்படின்னா சனி வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாய்க்கு காரகன் சனி. நம்ம யாருன்னா திட்டும் போது கூட பாத்தீங்கன்னா பொடா நாயா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஒரு திட்டும் போது ஒரு ஒரு பொடா சிங்கம் சொல்றது இல்லை, பொடா புலின்னு சொல்றது இல்லை. ஏன்னா நாய் என்பது கொஞ்சம் அதனுடைய ஸ்டேட்டஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதால அதனுடைய காரகன் வந்து சனி அப்படின்னு சொல்றோம். ஆறாவது வீடு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம யார் யாருக்கெல்லாம் நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கிறோமோ எல்லாரும் ஆறாவது வீடு. அப்போ ஆறாவது வீடு எட்டு பன்னெண்டு, சனி எட்டு பன்னெண்டு, இந்த மாதிரி அமைப்பு. ஆறாவது வீடும் சனி ரெண்டுமே ரெண்டுமே பாதிச்சாதான் உங்களுக்கு நாய்கடி மூலமா பிரச்சனை வரும். எதனா ஒண்ணு நல்லா இருந்து இன்னும் ஒண்ணு இதுவா இருந்தா அவ்வளவு பெரிய பாதிப்பு வராது. அது மட்டும் இல்லாம நடக்கிற தசை சனி தசையா இருந்து அது ஆறு பன்னெண்டு அது ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு உண்டு. அதே மாதிரி நடக்கிற ஆறாவது வீட்டு உபநட்சத்திரத்தோட உபநட்சத்திரம் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டு அதனுடைய தசை நடக்கும் போதுதான் இந்த பிரச்சனை எல்லாம் வரும் ஆகலாம். இப்ப நாய் பிரியர்கள் யார் அப்படின்னு பா பார்ப்போம். இப்போ ஒரு விஷயத்தின் மீது நம்ம அன்பு செலுத்தக்கூடிய பாவம், ஒரு விஷயத்தின் மீது அன்பு செலுத்தக்கூடிய பாவம், அதாவது நம்ம லவ்னு சொல்றோம் இல்லையா, அது ஐந்தாவது வீடு. ஐந்தாவது வீடு தான் நம்ம லவ்னு சொல்றது, லவ் அஃபேர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஒரு ஒரு விஷயத்தின் மீது எந்த ஒரு லாப நஷ்டம் பார்க்காம ஒரு பிரியமாக இருத்தல் அப்படிங்கிறது, பிரியம் அப்படிங்கிறது ஐந்தாவது பாவத்துல காரகம். அப்போ ஆறாவது வீடு ஐந்தாவது வீட்டையும் ஐந்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது ஐந்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு நாய் பிரிய, அதாவது செல்ல பிராணிகள் வளர்க்கக்கூடிய ஒரு, அதாவது அதை வந்து ஒரு செக்யூரிட்டி மாதிரிலாம் வச்சுக்காம அதன் மீது ரொம்ப பாசமா, அதை ரொம்ப டாமினேட் பண்ணாம, அதை ரொம்ப தூக்கி கொஞ்சிறது, இந்த மாதிரிலாம் ஒரு வீட்டுல ஒரு பிள்ளையாவே வளர்க்கறது. சில சில நாய்களை வந்து வீட்டுல ஒரு பிள்ளையா வளர்க்குறாங்க இல்லையா, அது வந்து ஆறாவது வீடு யார் யாருக்கெல்லாம் ஐந்து தொடர்பு கொள்கிறதோ, அதே மாதிரி சனி ஐந்தாவது வீட்டு தொடர்பு கொள்றவங்களுக்கு இவங்களுக்கு நாய் பிரியராக இருப்பார்கள். ஏன்னா ஒரு பாவம் நமக்கு ஐந்தாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவத்தின் மீது நமக்கு ஒரு பற்றுதல் வந்துடும், ஒரு ஆசைகள் வந்துடும். அதை இங்க நம்ம சொல்றோம். இதை சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்துல ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரத்துல நாம சென்னை குன்றத்தூர்ல மூன்று நாள் பயிற்சி நடைபெறுகிறது. அதுல ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க மட்டும் அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க மட்டும் தான் நம்ம அலோவ் பண்றோம். அதுல மேல விவரங்களுக்கு இந்த என்னுடைய செல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னுடைய வெப்சைட் இருக்கு, அதுல போய் பாருங்க. டபிள்யூ டபிள்யூ Astro Devaraj வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை சென்னை குன்றத்தூர்ல ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையம் மையத்துல உங்களுக்கு மாதாந்திர கருத்தரங்கம் இரண்டாவது சனிக்கிழமை இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. இந்த கருத்தரங்கத்துக்கு யார் ஒன்னா கலந்துக்கலாம். ரெண்டு வரை. அப்போ ஆறாவது வீடு என்பது இப்போ ஐந்து ஐந்து தொடர்பு கொள்ளுது இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆறாவது வீடு ஐந்தையும் எட்டையும் தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன, நம்ம செல்ல பிராணியா வளர்ப்போம், அதுவே தெரியாம கடிச்சிடும், ஒரு பிரச்சனை வரும். அப்ப ஆறாவது வீடு ஐந்து எட்டோ அல்லது ஐந்து பன்னெண்டோ தொடர்பு கொள்ளும் போது அந்த செல்ல பிராணிகள் மூலம், செல்ல பிராணியா இருந்தும் கூட, நாய் பிரியரா இருந்தும் கூட அவரை தெரியாம அப்பப்ப கடித்து விடக்கூடிய ஒரு அமைப்பு வருகிறது. ஆனா அதே நேரத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது வீடு ஐந்து ஏழு பதினொன்னு அப்படின்னு தொடர்பு கொள்ளும் போது இங்க சனியும் எடுத்துக்கலாம். சனி வந்து ஐந்து எட்டு அல்லது சனி வந்து ஐந்து பன்னெண்டு அப்படின்னு தொடர்பு கொண்டாலும் ஒரு பிரச்சனை இருக்கு. நம்ம வள வளர்ப்பு பிராணியா இருந்தாலும் கூட அது நம்ம சில நேரத்துல கடிச்சு அதன் ரீதியான சில பாதிப்புகள் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஆறாவது வீடு ஐந்து ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டு சனி அது எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் கூட அது பிரச்சனை இல்லை. இல்ல சனி ஐந்து ப ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டு ஆறாவது வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு பாவம் ஒரு பாவம் கெட்டு போகும்போது அந்த கிரகம் வந்து அதற்கு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு அந்த பாவத்தால வரக்கூடிய தீய விளைவுகள் வராது. அல்லது ஒரு கிரகம் கெட்டு போயிட்டு ஒரு பாவம் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு கிரகம் கெட்டு போயிட்டு இப்ப கிரகம் வந்து சனி கெட்டு போயிடுச்சு. இப்ப நம்ம நாயும் பேசும்போது நாய்க்கான பாவ காரகம் ஆறாவது வீடு, அதற்கு பன்னெண்டாவது வீட்டை, அதாவது சனி எட்டு பன்னெண்டை காமிச்சு அதற்கு பன்னெண்டாவது வீட்டை ஆறாவது வீடு காமிக்கிறதால இங்க பாதிப்பில்லை. அதாவது ஒரு பாவமோ கிரகமோ ஏதோ ஒண்ணு கெட்டு போயிட்டு கெட்டு போன பாவத்துக்கு கெட்டு போன காரகம் ஏதோ அதற்கு பன்னிரெண்டாவது வீட்டை பாவ காரகமோ கிரக காரகமோ காமிக்கும் போது பாதிக்கப்பட்ட கிரக காரகத்தின் மூலமாக நமக்கு பிரச்சனை வராது. மீண்டும் அடுத்த வீடியோல வேற ஒரு டாபிக் பத்தி நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.